அவர் என்னைக்கு வந்து சீமான் வந்து ஸ்டாலின் அவர்களை சந்தித்து வந்தாரோ அன்றிலிருந்து விஜயை இடைவிடாமல் திட்டுறார்.
ம்.
Stalin uncle, what uncle is very wrong uncle.
ஸ்டாலினை அங்கிள் என்று சொன்னால் சீமானுக்கு ஏன் கொதிக்கிறது?
ஏன் கொதிக்குதுன்னு நினைக்கிறீங்க?
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
திமுக ஏன் வந்து சீமானை வச்சு அவரை வந்து டார்கெட் பண்றாங்க?
ஓ, விஜய் திமுக சொல்லி தான் டார்கெட் பண்றாருன்னு நினைக்கிறீங்களா?
விஜயை டெஃபினட்டா.
ஆனா திமுகவை தான் விஜய் விமர்சிக்கிற அளவுக்கு கருணாநிதி அவர்களே கடுமையா விமர்சிக்கிறாரு.
ஒரு மீட்டிங் நடக்குது. மீட்டிங்க்கு அப்புறம் ஒரு பர்சன் அப்படியே அவரோட சித்தாந்தம் என்னவோ அந்த சித்தாந்தத்தை பேசாம விஜயை தாக்குவது ஒரு சித்தாந்தமாக கொண்டு வருகிறார்.
ஒருவேளை அவரால் தனக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுரும் பயத்துல கூட அவரு திமுகவையும் விமர்சிச்சு விஜயும் அடிக்கலாம்ல.
இன்னைக்கும் நாம் தமிழரோடு தொடர்புடை தொடர்புடன் இருக்கின்றவர்கள் எல்லாருக்கும் தெரிந்த முகங்கள் சபரீசனை சந்திக்கிறார்களா இல்லையானா அவங்க கட்சியில் இருக்கவங்களே கேட்டு பாருங்க.
ம். ஸோ இப்போ திமுகவோட அசைன்மெண்ட் தான் இந்த ஒட்டுமொத்தம். ஆனா கரெக்டு.
நீங்க இன்னைக்கு அதிமுக திமுகவை எதிர்க்கிற யாரா இருந்தாலும், அது சீமானா இருந்தாலும் சரி, இந்த பக்கம் உங்களுக்கு விஜயா இருந்தாலும் சரி, இந்த ஒரு ஒரு பாடியை உருவாக்காம நீங்க மேடைகளில் முழங்குவதாலோ இல்லை நீங்க வந்து சினிமாவில் முழங்குவதாலோ ஒரு பயனும் இருக்காது.
ம். அவரு சீமான் ஒரு பொருட்டாவே நினைக்கல. ஆனா சீமான் தான் தொடர்ச்சியா விஜயை கவுண்டர் பண்ணிட்டே இருக்கிற மூலமா திமுகவோட கணக்கு என்னவா இருக்கு?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
இப்போ வந்து இருபத்தி ஆறு எலெக்ஷனில் விஜய் இதை நெருங்குறாருன்னா, உள்ளே வராரு அப்படின்னா, இன்னைக்கு அதிமுகவை விட வந்து திமுக ஏன் அவ்வளோ பதற்றப்படுறாங்க?
ம்.
திமுக ஏன் வந்து சீமானை வச்சு அவரை வந்து டார்கெட் பண்ணுறாங்க விஜயை?
ஓ, விஜய் திமுக சொல்லி தான் டார்கெட் பண்றாருன்னு நினைக்கிறீங்களா?
டெஃபினட்டா.
ஆனா திமுகவை தான் விஜய் விமர்சிக்கிற அளவுக்கு கருணாநிதி அவர்களே கடுமையா விமர்சிக்கிறாரு. இங்க ஒரு அடி அடிச்சா அங்க ரெண்டு அடி அடிக்கிறாரு.
அது கருணாநிதி அவர் ஆரம்பத்துலேருந்து தான் அடிச்சிட்டு இருக்காரு.
ம்.
இப்போ ரீசெண்டாக ஏன் அடிக்கிறாரு? ரீசெண்டாக விஜய் ஏன் இவரே தானே
தம்பி
தம்பி, அரசியல் ஜனநாயகம் எல்லாரும் வரணும் சொன்னாரா இல்லையா?
கூட்டணி சேர போறோம், ம்.
தம்பி என்றவர் முக முத்து அவர்கள் மறைந்து போகிறார்.
ம்.
சரிங்களா? இப்போ நம்ம வீட்டில் ஒரு துக்கம் வருது சார். இப்போ என் அப்பா வந்து இறந்து போயிட்டார்.
ம். ம்.
ஆ இறந்து போயிட்டான்னா துக்கம் யார்கிட்ட வந்து கேட்பீங்க நீங்கள்? எங்கள் அம்மா கிட்ட இல்லையா?
சம யார் அவங்க க்ளோஸ் சர்க்கிளோ அவங்கள்ட்ட தான் கேட்க முடியும்.
எங்கள் அம்மா உயிரோடு இருக்காங்களா? எங்கள் அம்மா இல்லைன்னா என் அண்ணன் தம்பிகிட்ட கேட்பீங்க இல்லையா?
ம். ம்.
அதுதானே முறை. நம்ம என்ன பண்ணுறோம்? என் சித்தப்பன்ட்ட போய் கேட்குறோம்.
ம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? என் சித்தப்பா கிட்ட வந்து கேட்குறீங்க.
தமிழக. ம்.
சரிங்களா? அப்போது இந்த மாதிரி ஒரு ஆர்டிஃபிஷியலான துக்கம் கேட்பு எதுக்கு நடத்துகிறீங்க நீங்கள்? துக்க வீட்டில் வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுறீங்க நீங்கள். அவர் என்னைக்கு வந்து சீமான் வந்து ஸ்டாலின் அவர்களை சந்தித்து வந்தாரோ அன்றிலிருந்து விஜயை இடைவிடாமல் திட்டுறார்.
ம்.
நேற்று கூட எங்கேயோ ப்ரெஸ் மீட்டில் திட்டிட்டு இருந்தார்.
ஆமாம், கடுமையான விமர்சனம்.
கடுமையான விமர்சனம் வச்சுட்டு இருந்தார்.
ஜங்கிள் ஜங்கிள்னு சொல்லுங்க, ஏன் அங்கிள் அங்கிள்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாரு.
ஆ சரிங்களா? ஸ்டாலின் அங்கிள் அங்கிள்னு சொன்னால் சீமானுக்கு ஏன் கொதிக்குது?
ம்.
சீமான் இதே அங்கிள் அங்கிள் பர்சனை எவ்வளோ காட்டமாலாம் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அதே மேடையில அவரே விமர்சனம் பண்றாரு.
ஆ அப்போ உங்களுக்கு அவரை அங்கிள்னு சொன்னால் ஸ்டாலினை அங்கிள், நம்ம கேள்விதான், ஸ்டாலினை அங்கிள் என்று சொன்னால் சீமானுக்கு ஏன் கொதிக்கிறது?
ம். ஏன் கொதிக்குதுன்னு நினைக்கிறீங்க?
எல்லாத்தையும் டிவியில் பார்த்துட்டே தானே இருக்கோம்.
ம்.
நீங்கள் நீங்களாம் நேரில் போய் பார்க்குறீங்க, ரிப்போர்ட் கவர் பண்ண போகும்போது பார்க்குறீங்க.
ம். ம். ம்.
ஒரு மீட்டிங் நடக்குது, மீட்டிங்க்கு அப்புறம் ஒரு பர்சன் அப்படியே அவரோட சித்தாந்தம் என்னவோ அந்த சித்தாந்தத்தை பேசாமல் விஜயை தாக்குவது ஒரு சித்தாந்தமாக கொண்டு வருகிறார்.
ஒருவேளை அவரால் தனக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுரும் பயத்துல கூட அவரு திமுகவையும் விமர்சிச்சு விஜயும் அடிக்கலாம்ல, அது அவருடைய வியூகம் இல்ல, அதுக்கு பின்னாடி திமுக தான் இருக்குன்னு நாம எப்படி முடிவுக்கு வர முடியும்?
அதை வந்து நீங்கள் அவர் அப்போது இந்த விஜய் என் தம்பி அரசியலுக்கு அவர் வர வேண்டும்னு ஏன் கட்டிப்பிடிச்சிங்க சார்? அப்போ அந்த வியூகம் உங்களுக்கு தெரியலையா?
ம்.
அப்போ அந்த வியூகம் உங்களுக்கு தெரியலையா சார்?
ஒருவேளை தெரியாம இருந்திருக்கலாம், இவர இவர் நம்ம வாக்குகளை பாதிச்சிருவாரோ அப்படின்னு.
அப்போது எனக்கு அது தெரியல அப்படின்னு இன்கேஸ் அவர் சொன்னாருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ அவர் வந்து ஒரு சிறந்த தலைமை கிடையாது.
ம்.
சிறந்த தலைமைனா இருபத்தி நாலு மணி நேரம் விஜிலண்ட்டாகவே இருக்கணும், சரிங்களா?
ம்.
தனக்கு முன்னாடி பின்னாடி இங்கே இங்கே என்ன நடக்குதுங்கிற கால்குலேஷன் அவங்க மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அப்படி ஓடினா மட்டும்தான் நீங்கள் கட்சி நடத்த முடியும். இல்லை நான் டெய்லியும் நாலு ப்ரெஸ் மீட் வச்சு ப்ரெஸ் மீட்டில் மட்டும் நான் பேசிட்டு போகிறேன்னா அது தலைமை கிடையாது, தலைமை கிடையாது.
ம்.
இல்லை மக்கள் பாதிக்கப்படும் போது நான் அங்கே போய் அந்த பாதிப்போடு நின்று பேசுவேன், அதுக்கப்புறம் அந்த பாதிப்பான விஷயங்களுக்கு நான் எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டேன்னு நடக்கிறதுக்கு பேர் தலைமை கிடையாது, சரிங்களா?
ஓகே.
அப்போது நீங்கள் வந்து அங்கே சந்திப்பு நடக்குது, சந்திப்பு நடந்ததுக்கப்புறம் தன் வாயால் யாரை தம்பின்னு சொன்னாரோ அந்த தம்பியை வந்து திட்டிகிட்டு இருக்கார்,
ம்.
சரிங்களா?
ஆனா உங்களுக்கு கரெக்டு.
இன்னைக்கும் நாம் தமிழரில், இது நான் சொல்வது மிக சர்ச்சையாகும், இன்னைக்கும் நாம் தமிழரோடு தொடர்புடை தொடர்புடன் இருக்கின்றவர்கள் எல்லாருக்கும் தெரிந்த முகங்கள் சபரீசனை சந்திக்கிறார்களா இல்லையானா அவங்க கட்சியில் இருக்கவங்களே கேட்டு பாருங்க.
ம். ம். ஸோ இப்போ திமுகவோட அசைன்மெண்ட் தான் இந்த ஒட்டுமொத்த இது.
டெஃபினெட்லி டெஃபினெட்லி அதில் யாருக்குமே எந்த மாற்று கருத்தும் அவர்கள் கட்சியில் அவரை பற்றி தெரிந்தவர்களுக்கே அந்த கருத்து மாற்று கருத்து இருக்காது.
ம். ம்.
அப்போது இது வந்து திமுக கொடுக்குற அசைன்மெண்ட்டை சீமான் ஏன் செய்யணும்?
ஆனா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, திமுக ஒரு பக்கம் நீங்க விமர்சிச்சுட்டே கூட இந்த பக்கம் விஜய உனக்கு எனக்கும் தான் போருன்ற மாதிரி, இது சினிமாவுக்கும் சித்தாந்தத்துக்கும் போரு அப்படின்ற மாதிரி அவர் அவ்வளவு கடுமையா விமர்சிக்கிறாரு.
எஸ் அஃப்கோர்ஸ் சார். என்ன அது அதில் வந்து ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சீமான் அவர்களோட இருக்கிறது எல்லாமே பெரும்பாலும் இன்னைக்கு சீமான் அவர்கள் பதிமூன்று வருடங்களுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பி ஆரம்பித்த போது மேடையில் இருந்தவர்கள் யாருமே இன்னைக்கு அவர் கூட இல்லை, ஒருத்தர் கூட இல்லை.
ம். ம். எஸ்.
நீங்கள் அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ் இல்லை வீடியோஸ் எல்லாம் திரும்ப எடுத்து பாருங்கள், அன்னைக்கு மேடையில் இருந்தவர்கள் யாருமே இன்னைக்கு அவர்கள் கூட இல்லை.
ம். யாருமே இல்லை.
இன்னைக்கு அவர் கூட இருக்கிறவங்கெல்லாம் ஏதோ ஒரு சுயநலத்துக்காக அவரோட சுற்றிட்டு இருக்காங்க, சரிங்களா?
ம்.
அந்த இடத்துல அவருடைய சித்தாந்தமே அங்கே கரைஞ்சு போயிட்டுருக்கு. ம் அப்புறம் அவருக்கு ஓட்டு போடுறவங்களா யாருன்னு நீங்களாம் நல்லா அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் ரெண்டாயிரத்தி பதினாலில் அவருக்கு ஓட்டு போட்டவங்க, இல்லை பத்தொம்போதில் ஓட்டு போட்டவன், இருபத்தி நாலில் ஓட்டு போட்டவன்,
ஜென்ரேஷன். ம்.
இப்போ இருபத்தி ஆறில் அவனுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அவருக்கு ஓட்டு போட மாட்டாங்க சார். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனாக இருக்கும்போது ஓட்டு போட்டாங்களே, அவங்களுக்கு இப்போ அரசியல் புரிதலும் வந்துடும்.
ம். ஓகே.
அவங்க வேறு ஏதாவது ஒரு கட்சிக்கு போட கிளம்பிடுவாங்க.
ம்.
சரிங்களா? எந்த கட்சியால் இந்த தமிழ்நாட்டுக்கு முன்னேற்றம் இருக்குன்னு யோசிக்கிறானோ அந்த கட்சிக்கு அவங்க போயிடுவாங்க.
ம். ம். ம்.
இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனோட ஓட்டு அவர் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு எட்டு சதவீதத்தை பிடிச்சிருக்காருன்னா அதில் பெரும்பாலும் கிட்டத்தட்ட நாலு சதவீதம் இந்த ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் ஓட்டு.
ம்.
அப்புறம் இன்ஸ்டாவில் அவரோட ரீல்ஸ் எல்லாம் பார்க்குறவங்க, அப்படி அவர் உணர்ச்சி பொறு பொங்க பேசுகிறார்ல, அதெல்லாம் பார்த்து உந்துதலான ஒரு கூட்டம் தான் போகும்.
ம். பேசுறது. ம். ம்.
சரிங்களா? இப்போ அதே உந்துதலை இவர் தரமாட்டார், உங்களுக்கு தவெக தராது.
ம்.
ஆனால் அந்த முகம், நீங்கள் சொன்னீங்களே கவர்ச்சியான முகம், கவர்ச்சியான பர்சனாலிட்டி, அந்த கவர்ச்சிக்கு இங்கே இருக்கிற ஒரு ரெண்டு பர்சன்ட் ஆகுது அவங்ககிட்ட போகும்.
ம். ஓகே.
அப்போ அந்த ரெண்டு பர்சன்ட் எட்டுங்கிறது ஆறாவோ அஞ்சாவோ குறைஞ்சிச்சுன்னா இது அவருக்கு மிகப்பெரிய தலைக்குனிவு இல்லையா?
ம்.
அப்படி ஒரு தலைக்குனிவு ஏற்பட்டுருங்கிறத மாதிரி பெண் நிறுவனம் இப்படி ஒரு விஷயத்தை அவங்க எடுத்திருக்காங்க, சர்வே பண்ணி எடுத்திருக்காங்க.
ஓகே. ம்.
சரிங்களா? இப்போ அந்த ரிசல்ட்டெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இவங்க வந்து பெரிய அளவுக்கு சத்தம் போடுகிறார் திரு சீமான் அவர்கள் விஜய் சாரை பார்த்து அப்படியா இப்படியா அப்படிங்கிறாரு.
ம். ம். ம்.
ஆனால் வெறும் கூச்சல் போடுறதுனால என்ன, இவங்க ரெண்டு பேர்கிட்டையுமே இன்றைக்கி அந்த ஸ்ட்ரக்சர் கிடையாது, கட்சிக்கான ஸ்ட்ரக்சர் கிடையாது. இவர் கிட்டத்தட்ட கட்சி தொடங்கி பதிமூணு வருடங்கள் ஆகியும் அவர்கிட்ட அந்த ஸ்ட்ரக்சர் கிடையாது.
ஓகே.
இன் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் ரொம்ப பழமையான கட்சினா காங்கிரஸ், அடுத்து கம்யூனிஸ்டுகள், அப்புறம் திமுக, அப்புறம் அதிமுக, இதுதான் ஆர்டர்.
ம். அதிமுக. ம்.
இன்றைக்கி அந்த பெரிய காங்கிரஸ்கிட்டயே இன்றைக்கி அதற்கான உள்கட்டமைப்பு இல்லை, கம்யூனிஸ்டுகள்கிட்டையும் இல்லை.
கட்டணம். ம். ம்.
சரிங்களா? கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரஸுமே இன்றைக்கி திமுக காரங்க கொடுக்குற பூத்து கமிட்டியை நம்பி தான் வாழ்கிறாங்க. அப்படிங்கும்போது இன்றைக்கி உள்கட்டமைப்பு பெரிய அளவில் இருக்கிற ரெண்டே ரெண்டு கட்சி, ஒன்று அதிமுக, ஒன்று திமுக.
ம்.
நீங்கள் இன்றைக்கி அதிமுக திமுகவை எதிர்க்கிற யாராக இருந்தாலும், அது சீமானாக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் உங்களுக்கு விஜயா இருந்தாலும் சரி, இந்த ஒரு ஒரு பாடியை உருவாக்காமல் நீங்கள் மேடைகளில் முழங்குவதாலோ இல்லை நீங்கள் வந்து சினிமாவில் முழங்குவதாலோ ஒரு பயனும் இருக்காது.
ஆனா கரெக்ட்டு. ம். ஆனா விஜய் சீமான ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டார்.
உங்களுக்கு அஞ்சு ஆறு அவ்வளோதான்
விஜய் வந்து டைரக்டா திமுகவை தான் எதிரியா ஃபிக்ஸ் பண்றாரு. ஈவன் அதிமுகவோட ஃபிக்ஸ் பண்ண மாட்டாரு. அவரு சீமான ஒரு பொருட்டாவே நினைக்கல. ஆனா சீமான் தான் தொடர்ச்சியா விஜயை கவுண்டர் பண்ணிட்டே இருக்கிறது மூலமா திமுகவோட கணக்கு என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார். அதாவது பாதிப்பு யாருக்கு டைரெக்டாக வரும் அப்படிங்கிறதுல திமுக யாரை பார்த்தாலுமே பயப்படுவாங்க சார்.
ஓகே. ம்.
நீங்கள் நாளைக்கு லெட்டர் பேடில் ஒரு கட்சி ஆரம்பித்தாலும் உங்களை பார்த்தா அவங்க பயப்படுவாங்க.
ம். ம்.
ஏன்னா பயங்கிறது வந்து அவங்களோட இயல்பு.
ம்.
வெளியே தான் தைரியமாக ஆகணும் பிரியாணி கூட போய் சண்டை போடுறவங்களா இருப்பாங்க.
ம்.
ஆனால் உள்ளுக்குள்ளே அவங்க தலைமைகளுக்குள்ளே ஒரு பயம் இருக்கும். எவன் கட்சி ஆரம்பித்தாலும் இவங்க நம்மளை சாக்கித்தான் வந்தாங்க, இவங்க நம்மளை சாக்கித்தான் வந்தாங்க.
ம்.
ஏன் அப்படின்னீங்கன்னா திமுகவை எதிர்த்து, திமுகவை எதிர்த்துங்கிறத விட கருணாநிதியை எதிர்த்து தான் புரட்சித் தலைவர் கட்சி ஆரம்பித்தார்.
ம்.
கட்சி ஆரம்பிச்சோம் பதிமூணு வருஷம் கருணாநிதியை வீட்டில் உட்கார வச்சிருந்தார்.
ம்.
கருணாநிதி என்ன சொன்னார்? புரட்சித் தலைவர் அமெரிக்காவில் படுக்கையில் இருந்தபோது என்ன நம்பி ஆட்சியை கொடுங்கன்னு கெஞ்சினார், லிட்ரலாக கெஞ்சினார்.
ம். ம்.
ஸோ அந்த இடத்துல இருந்தே அவங்களுக்கு அந்த பயம் இருக்குது. அதிமுக நம்மளை அப்போது ஒரு பதிமூணு வருஷம் உள்ள உட்கார வச்சுச்சு. அடுத்து அம்மா வந்தாங்க.
ம்.
அம்மா தொடர்ந்து பதினொன்னுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் பத்து வருஷம், அங்கே ஒரு பதிமூணு, இங்கே ஒரு பத்து, இருபத்தி மூணு வருஷம் அதிமுகவால் வீட்டில் இருந்தாங்க.
ம். ம். பத்து. ம்.
அப்போ என்னன்னா அவங்களுக்கு யாரை பார்த்தாலுமே பயம் வருது.
ம்.
இப்போ நீங்கள் இந்த வெறும் அரித்தமேட்டிக் கால்குலேஷனாக நீங்கள் ஓட்டை பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா யார்கிட்ட இருந்து இந்த ஓட்டு அதிகமாக போகும் அப்படிங்கும்போது திமுக என்ன நினைக்குதுன்னா நம்மக்கிட்ட இருக்கிற ஓட்டை இவங்க அதிக அளவில் பிரிச்சுருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு ஜென்ரலாகவே வருது.
ம். ம்.
அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, நான் வந்து இப்போது விஜயோட எந்த மாநாட்டுக்கும் டக்குன்னு பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அலைய வச்சு அதை பண்ணி இதை பண்ணி அப்படி தான் கொடுப்பாங்க.
கரெக்டு. ஆனா இங்க ஒரு சின்ன ஒரு குறுக்கீடு என்னன்னா, இப்போ ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி பிடிக்காம இருக்கிற அதிமுகவினர், அதிமுக பாஜக கூட்டணி வேணான்னு நினைச்ச பாஜகவினர், உதாரணத்துக்கு அண்ணாமலை ஆதரவாளர்கள், இப்படியான ஒரு செட்டப் இவங்க கண்டிப்பா திமுக ஓட்டு போடவே மாட்டாங்க. அவங்க சாய்ஸ் விஜய் தாங்கும் போது அப்போ நீங்க சொல்ற அந்த அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் சீமான் விமர்சிக்கிறதோ இதெல்லாம் எந்த விதத்துலயுமே திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது. திமுக ரொம்ப கம்ஃபர்டா தானே இருப்பாங்க.
திமுக இல்லை, நீங்கள் திமுக இப்போ ஏன்னா விஜய் வந்ததுக்கு பிறகு ஒரு மூணு சர்வே எடுத்துருச்சு பெண் நிறுவனம்.
ம். ம்.
நான் இதை ரொம்ப ஆத்தென்டிக்காக சொல்கிறேன்.
ம். ம்.
அந்த மூணு சர்வேலையும் திமுகவில் இருக்கிற ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு அங்கிட்டு போகுதுன்றதுனால தான் அவங்க இவ்வளோ பதறாங்க.
ம்.
இல்லைன்னா அவங்க ஏன் பதறணும்? ஒருவேளை அப்படி அவங்களுக்கு இல்லாமல் எல்லாமே பாசிட்டிவாக வருது அப்படின்னா, இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இவங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
ம்.
ஆனால் இவங்க என்ன நினச்சிருந்தாங்க, இந்த ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் தான் நம்மளை காப்பாற்றணும்னு நினச்சிருந்தாங்க.
ம்.
ஆனால் உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் என்ன சொல்லியிருக்கு, ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் தான் உங்களுக்கு ஆப்பு வைக்குதுன்னு சொல்கிறாங்க. உளவுத்துறை முதல்வருக்கு கொடுத்த ரிப்போர்ட்.
ம்.
ஏன் அப்படின்னீங்கன்னா ஒரு குடும்பத்தில் மாமியாருக்கு அந்த ஆயிரம் ரூபாய் கிடைச்சதுக்கு மருமகளுக்கு கிடைக்கல.
ஓகே.
இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் அந்த இதில் இருக்குது.
ஆனா அந்த வீட்ல இருக்கிற பொண்ணுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்குதே, அப்ப அவங்க அந்த இதை அங்க பேலன்ஸ் பண்ணுவாங்கல்ல.
இல்லை இல்லை உங்களுக்கு வந்து நான் அது வேற, பொண்ணு கிடைக்கிறதுங்கிறது வேற.
ம். ம்.
வீட்டில் சரி நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் மாமியார்னா உங்களுக்கு கிடைக்குது சார், மருமகளுக்கு கிடைக்கல, அந்த மருமகளுக்கு எவ்வளோ கடுப்பாக இருக்கும்.
ம். ம்.
நீங்கள் ஆயிரம் ரூபா வச்சுட்டு ரொம்ப பந்தா கடுவீங்க, அந்த அம்மாவுக்கு எவ்வளோ இதாக இருக்கும்.
ம்.
அந்த ஆயிரம் ரூபா பெரிய காசோ இல்லையோ, அரசாங்கத்துலேருந்து எனக்கு ஆயிரம் ரூபா வருது சார், எனக்கு வரல.
ம். ம். ஓகே.
நீங்கள் ஏடிஎம்மில் உங்கள் மகனை விட்டு ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு அது ஒரு நாலு நாள் நீங்கள் காட்டுற அந்த ஃபிலிம் இருக்குல்ல, இது குடும்பங்களுக்குள்ள பிரச்சனையை உண்டாக்கும்.
ம். ம்.
இப்போ இந்த மாதிரி அப்புறம் இந்த இவங்க வந்து என்னது தகுதிக்கு எல்லாத்துக்கும்னு சொல்லிட்டு தகுதிக்கு ஏற்ப தரோம்னு சொல்லி போட்டாங்களே, இதெல்லாம் வந்து கீழ்மட்ட பெண்கள், ஐ மீன் விளிம்பு நிலை மக்களிடம் அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கியிருக்கு.
ம். ம்.
இப்போ அவங்க எல்லாருமே வந்து மிகப்பெரிய ஒரு வெறுப்பில் தான் இருக்காங்க
இல்ல, ஒரு கோடி இருபத்தைந்து லட்சம் குடும்பங்கள் வாங்குறாங்க. அந்த ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்சம் குடும்பங்கள் ஓட்டு போட்டாலே திமுக திரும்ப ஆட்சிக்கு வந்துரும்ல.
அப்படின்னு தான் நினச்சாங்க அப்படின்னு தான் நினச்சாங்க.
ம். ம்.
ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்சம் அப்படிங்கும்போது இப்போ இப்போ கூட என்ன சொல்லியிருக்காங்க, உங்களுடன் ஸ்டாலினில் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் கொடுக்கலாம் கொடுக்கலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
இன்னும் கூடுதலாக ஆட் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. ம்.
ஏன் இந்த இது லாஸ்ட் மினிட்ல ஏன் சொல்கிறாங்க, சாக போகிற நேரத்தில் சங்கரா சங்கரான்னு சொல்கிற மாதிரி ஏன் கடைசி நிமிஷத்தில் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்.
ம். ம். ஓகே.
அதன்படி தான் இப்போ நீங்கள் வந்து லாஸ்ட் மினிட்ல நீங்கள் அப்ளை பண்ணுங்கன்னு அப்ளை பண்ணினாலும் இவங்க ப்ராசஸ் பண்ணாலும் ஒரு மாதம் கூட கிடைக்காது. ரெண்டாவது, நீங்கள் இந்த ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் சொன்னீங்களே பெண்களுக்கு, ஐ மீன் இந்த கல்லூரி மாணவிகளுக்கு மூணு மாசமாக காசு போய் சேரலை.
ம் ம்
மூணு மாசமா அரசாங்கள்கிட்ட காசு இல்லை, காசு போய் சேரல. நீங்கள் எந்த காலேஜ் பொண்ணுக்கிட்ட வேணாலும் போய் கேட்டு பாருங்கள்.
ம்
இந்த அரசு பள்ளியில் படித்த மாணவிகள் தான் கல்லூரிக்கு போகும்போது தராங்க. அவங்கள்ட்ட மூணு மாசமாக யாருக்கும் கிடைக்கல.
ம்
அப்போது அது எலெக்ஷன் நெருங்குற நேரம் நீங்கள் ஒரு மாதம் கொடுக்கலனாலே அது பெரிய பிரச்சனையாகும். மூணு மாதம் கொடுக்கல, பிரச்சனை ஆகுமா ஆகாதா?
ம் அரசு பின்னடைவாக தான் மாற வாய்ப்பு.
பின்னாடி. ஸோ இந்த மாதிரி அரசாங்கம் தெரிந்தோ தெரியாமலோ செய்கின்ற தவறுகளே அவங்களுக்கு பெண்கள்கிட்ட பெரிய வெறுப்பை இப்போ உருவாக்கிட்டு இருக்கு.
ஓகே.
ரெண்டாவது, வீட்டுக்கு ஒரு குடிநோயாளியை உருவாக்கிடுச்சு இந்த அரசாங்கம். ஆஹ் ஒரு கோடி பதினெட்டு லட்சம் பேர்த்த குடிநோயாளியாக்கி விட்டுருச்சு. ரெண்டாவது என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னைக்கு
எல் டாஸ்மார்க் தமிழக அரசியல்ல இம்பாக்ட் பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களா தேர்தலில்? எனக்கு அதுவே
டெஃபினட்டாக சார், டெஃபினட்டாக. ஏன் அப்படின்னீங்கன்னா
இப்போ சமீபத்தில் எந்த கட்சிகளும் வாக்குறுதியில அது ஒரு க ஒரு பொருட்டா கூட நினைக்க மாட்டாங்களே. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்த வீரியம் இப்போ இருபத்தொன்னுலையும் சரி இருபத்தி நாலுலையும் சரி நம்ம பார்க்கவே முடியலையே.
பார்க்கவே முடியல. அப்படின்னா நீங்கள் வந்து இன்னைக்கு டாஸ்மாக விட கஞ்சா மிகப்பெரிய சோசியல் மெனாஸ் ஆயிடுச்சு, மிகப்பெரிய சமூக பிரச்சனை. ஏன்னா அது யூஸ் பண்ணுறவன் பூரா காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கான் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தா, ஃபீல்டுக்கு போய் பார்த்தா அது எல்லாமே பதிமூணு வயசு பசங்க, பதினாலு, நைன்த்து, டென்த்து டீச்சர்ஸ். இன்றைக்கி கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ் மட்டும் இல்லை, இந்த கொஞ்சம் தேர்ட் கிரேடாக இருக்கிற அந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் டீச்சர்ஸும் சொல்கிற விஷயம் என்னென்னா, ஒரு பதினாலு வயசு பையனை போய் ஏன்டா அன்றைக்கி ஹோம்ஒர்க் எழுதிட்டு வர முடியல எழுதுன்னு கேட்க முடியல மேடம், அவன் வந்து கஞ்சா போட்டு கிளாஸ்க்கு வரான், லாஸ்ட் பெஞ்சில் போய் தூங்குறான். இப்போ நானும் வந்து சில கல்லூரிகளில் வந்து கெஸ்ட் லெக்சராக போகிறேன். சில இன்ஜினியரிங் கல்லூரிலாம் ஸ்டூடெண்ட் கிட்ட நம்ம ரஃபாக பேச முடியல. ஏன் அப்படின்னு ஏன்னா அவன் கிளாஸ்க்குள்ளே இருப்பார், திடீர்னு அவரே வந்து எந்திரிச்சு போயிடுவார். வெளியே போகிற மேடம் கூட ஒரு பர்மிஷன் கேட்க மாட்டான். திருப்பி ரிட்டன் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சிருவான். வந்தோன்னு பா வந்து பார்த்தீங்கன்னா வருவான், நேராக லாஸ்ட் டெஸ்க்கு போவான், படுத்துருவான். நம்ம இங்கே பாடம் உயிரை கொடுத்து கத்தி பாடம் நடத்திட்டு இருக்கணும், அவன் லாஸ்ட் டெஸ்கில் உட்காந்துப்பான். ஒரு வகுப்புக்கு குறைந்தது அஞ்சு பேர் ஆறு பேர் படுக்கான் சார். நீங்கள் வேணால் இப்போ கேட்டு பாருங்கள், இது நாங்களே எதையுமே மிகப்படுத்தி சொல்லலை. அப்படிங்கும்போது இதையெல்லாம் பார்க்குற இது இது அல்டிமேட்டாக யார் பாதிப்படைவாங்கன்னா வீட்டில் இருக்கிற அம்மா தான்.
ஓகே.
அம்மாவோ தங்கச்சியோ பாட்டியோ பெண்கள் தான். ஏன்னா இவன் எது சாப்பிட்டாலும் அவங்கள தான் அப்யூஸ் பண்ணுவான், அவங்கள தான் திட்டுவான், அவனை தான் அடிப்பான். அப்போ இன்றைக்கி வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனையை விட நீங்கள் சொன்ன டாஸ்மாக்கை விட அதை விட ஒரு பெரிய பிரச்சனை இந்த சிறிய கோடு பெரிய கோடு தத்துவம் இருக்குல்ல. இப்போ இது சின்ன கோடுன்னா இன்றைக்கி அது வந்து கஞ்சா உங்களுக்கு பெரிய கோடாயிடுச்சு.
ஓகே.
அதனால் மக்கள் இந்த பிரச்சனையிலேருந்து அதாவது புதுசு புதுசாக டெவலப் பண்ணிகிட்டே இருக்காங்க கவர்மெண்ட்டு, புது பிரச்சனைகளை உருவாக்குறதுனால இன்றைக்கி வந்து டாஸ்மாக்கை யாரும் பெருசாக பேசுறதில்ல. அதுதான் பிரச்சனை.
ஓகே, நன்றி மேடம். இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
அதான் மிஸ்டர் கோல்டு, தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.